தம்பி, உங்களுக்கு என்ன பெயர்?
சொல்லுங்க சாதுரியாண்டு சொல்லுங்க.
உங்களுக்கு என்ன பெயர்?
சாதுரியாண்டு சொல்லுங்க. சொல்லுங்க சாதுரியாண்டு. ம் சொல்லுங்க.
வணக்கம் அன்பு சொந்தங்களே, நாங்கள் இப்பொழுது கொடிகாமம் பகுதிக்கு வருகை தந்திருக்கின்றோம். கொடிகாமம் பகுதியிலே பல பலிகளை சுமந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் அக்கா ஒருவரிடம்தான் வந்திருக்கின்றோம். அவரிடம் கேட்டால் தெரியும், பல பலிகளை சுமந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் அவ எங்களுக்கு தொலைபேசி அழைப்பின் ஊடாக தனக்கு உதவும்படி கோரிக்கை விடுத்திருந்தார். அவரை பார்ப்பதற்காகவே வந்திருக்கின்றோம். சரி, அவரிடமே கேட்டுக்கொள்ளலாம்.
வணக்கம் அக்கா.
வணக்கம் அண்ணா.
ஆமாம், சொல்லுங்கள் உங்கள் நிலை தொடர்பாக. இந்த இது எந்த இடம் நீங்கள் இருக்கிறது?
கொடிகாமம் ஜெட்டாலை வரணி.
கொடிகாமம் எட்டாலை.
ம்
ஆஹா ஆஹா. உங்களுடைய நிலைமை தொடர்பாக சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கை எப்படி போகிறது, என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
எங்களோட வாழ்க்கை கணவர் கூலி தொழில் தான் செய்கிறார்.
ஆஹா.
ஏன்னா மூன்று பிள்ளைகள், ரெண்டு பேர் பள்ளிக்கினோம்.
ஆ.
அதால் முதல் கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் வந்து பொருளாதார பிரச்சனையால் இப்போ சரியான பாதிப்புக்குள்ளாயிட்டோம்.
ம்
அவற்றை மாதாந்த வருமானம் எங்களுக்கு போதாது. ஏன்னா அவர் கூலி வேலை என்றபடியாக டெய்லி அவருக்கு வேலை வார இல்லை.
ம் ஆஹா.
அதால் மூன்று பிள்ளைகளையும் எங்களோட கல்வி தேவையையும் பொருளாதார பிரச்சனையால் சரியான கஷ்டமாக இருக்கிறது, பூர்த்தி செய்ய முடியாமல் இருக்கிறது.
பூர்த்தி செய்ய முடியாமல் இருக்கு. ஆஹா.
மேற்கொண்டு எங்களுக்கு இந்த வீட்டிலேருந்து நம்ம வாழ்வாதாரம் செய்யக்கூடிய மாதிரி தான் நான் உங்கள்கிட்ட உதவி கேட்டுக்கொள்கிறேன்.
ம் ம் ம். என்ன உதவி நீங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்? இந்த அதாவது ஒரு நல்ல ஒரு இடமா இருக்கிறது இல்லையா? நல்ல சுற்றி பனியல் தென்னியல் இடத்தை பார்க்க அழகாகத்தான் இருக்கு. இதில் என்ன தொழில் உங்களால் செய்ய முடியும்?
எனக்குன்னா நான் ஏற்கனவே ஒரு பத்து கோழி வளர்த்து கொண்டு இருக்கிறேன்.
ஆஹா.
மேலதிகமாக எனக்கு வேண்டி வளர்க்குறதுக்கோ அதுக்குரிய கூடுகள் போட்டு செய்கிறதுக்கோ எங்கள்கிட்ட மூலதனம் இல்லை, அதோட வசதியும் இல்லை.
ஆஹா. ம்.
அதால் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன்னு சொன்னால் எனக்கு ஒரு நிலக்கூடு ஒன்று மடித்து எனக்கு அதுக்குரிய கோழியும் கொஞ்சம் பண்ணி தந்தால் அதிலிருந்து நான் உற்பத்தியாக்கி மேலதிக வருமானத்தையும் பெற்றுக்கொண்டு எங்களோட பிள்ளைகளோட கல்வி தேவையும் பூர்த்தி செய்து கொண்டு பொருளாதார நெருக்கடி வரும்போது அதுகளை கொண்டு நான் இந்த வாழ்க்கை செலவையும் பார்த்து கொள்வேன்.
ஆஹா. அப்படி உங்களுக்கு ஒரு துணிவு இருக்குது இல்லையா?
துணிவு இருக்கிறது.
ம். கையில எல்லாம் காயமா?
ஓமா, கையில் காயம்,
ஆஹா. ஆ, கை காயப்பட்டது.
கை காயம்
ஆஹா. இதில் மட்டும்தானே வேறு காயங்களும்?
இல்லை, இடுப்பு, வயிறு, தலை.
எல்லா இடமும் காயங்கள் தான்.
ஓ
ம். அப்போ கணவருடைய நிலப்பாடு என்ன மாதிரி? அவரும் கா
அவருக்கும் கையிலே காயம், நெஞ்சில், துடையில், கால், இது தலைகளில் போல்ஸ் இருக்கு.
ஆ. ஆஹா. ஆஹா.
ம் தினமும் கூலி வேலை செய்கிற ஒரு கஷ்டம், வெயில் நேரம் கஷ்டம் வேலை செய்கிறது.
ஆ ஆனால் இப்போ கொஞ்சம் கடுமையான வெயில் இல்லையே?
ஓ கடுமையான வெயில்.
வெயில், அப்போ அதால் கொஞ்சம் நிலைமை மோசம்தானே என்ன?
ம் ஆமாம்.
ஆஹா. வீடு என்ன மாதிரி எல்லாம் அரசாங்கம் தந்த வீடா இல்லாட்டி?
இது புனர்வாழ்வு வீட்டு திட்டம்.
ஆ
கட்டின குறையெல்லாம் இருக்குது.
ஆஹா ஆ
நிலமுழுக்கு இல்லை, பெரிய அறை மட்டும் நிலம் இழுத்துருக்கு, சின்ன அறை இழுத்துருக்கு, ஒரு அந்த இல்லை, அதை விட சமையல் அறை இல்லை.
ஆஹா.
நான் உராந்தியெல்லாம் சமைக்கிறோம் நாங்கள் சமைக்க.
ஆ, பிராந்தியில் தான் சமைச்சு கொள்வது.
ம்
ஆ, கொஞ்சம் மோசமான நிலைமை தான் வாழ்க்கை என்ன.
ஓ ஏன்டா அவங்க தந்ததை வச்சேன்னா கட்டக்கூடிய மாதிரி இருக்கு இல்லை. அந்த நேரம் உங்கள்கிட்ட வசதியும் இல்லை தானே, வந்து ஸ்டார்ட் தானே.
ஆமாம் ஆமாம். ஓ,
அப்போ கட்டையில் போட்டு கட்டுறதுக்கு எங்கள்கிட்ட வசதி இல்லை.
வசதி இல்லை.
அவைன்ற திட்டத்துக்கு கட்டியே நாங்கள் மூணு லட்சம் ரூபா கடன் என்று சொல்லி பிறகு லோனுகள் எடுத்து கட்டி கட்டி அந்த தடுப்பு லோனெல்லாம் தந்தவங்க. அதையெல்லாம் இந்த வீட்டுக்குள்ளான் வச்சு போட்டு அப்புறம் மாதம் மாதம் கட்டி முடிச்சு நாங்கள்.
ஆ ஆ ஆ ஆ. நீங்களும் வேறு வேலையில் செய்கிறதா இல்லாட்டி அவர் அவர்கிட்ட?
இல்லை இப்போ நான் ஒன்றும் செய்கிறதில்லை. நான் என்னுடைய ரெண்டாவது மகன் இந்த முறை புலமை பரிச்சை, அதாலே அடிக்கடி வகுப்புகள் டியூஷன்கள் கொண்டு போகிறபடியால் எனக்கு வேலைக்கு போக சரி வருதில்லை.
ம்.
அவை கொஞ்சம் படித்து வந்தால் தான் கொஞ்சம் ஆறாம் ஆண்டு ஏழாம் ஆண்டுக்கு வந்தால் அப்புறம் வேண்டாம் ஓரளவு செய்வேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதுக்கும் இனி போய் செய்கிறது இயலாத காரியம்தான். வீட்டில் எல்லாமே செய்து கொண்டு வெளியில் வேலையும் செய்ய இயலாது.
அதானே என்ன. ஆ ஆ ஆ
அதால தான் நான் அந்த வீட்டோடு இருந்து இது நல்ல வருமானமாக இருக்கும்.
ஆ கோழி
ஏற்கனவே பத்து கோழி வளர்க்குறேன். அதுலேயே நான் ஒரு கிழமைக்கு ஏதாச்சும் கொடுத்து கொடுத்து தேவையானதையும் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. பத்து கோழியிலேயே நான் இன்னும் மேலதிகமாக நிறைய கோழி வளர்த்துனேன்டா அதிலிருந்து நிறைய வருமானம் எடுக்கலாம் எடுக்கலாம்னா
ஆ எடுக்கலாமே. என்ன முட்டை, முட்டையின் விலையே கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு ரூபாய் என்ன.
இப்போ நாற்பது போகுது அந்த இறக்குமதி செய்தபடியால்.
ஆ ஆ ஆ
முதல் அறுபது அறுபத்தஞ்சுக்கும் கொடுத்தேன்.
ஆ ஊர்கோழி முட்டை.
ஒரு கோழி முட்டையோ
ஆ அடை வச்செல்லாம் செய்கிற.
ஓ அடை வச்சு இங்கே இப்போ வச்சு கிடக்கு. அதில் பத்து குஞ்சு பொரிச்சு நிற்கும்.
ஆ ஆ வெளியில எல்லாம் திறந்து விட்டுருக்கோம்.
ம் ஓ திறந்து விட்டு பார்க்குறேன். ம்
ஆ என்ன தம்பி?
ஆ படுங்க தோட்டம்
ஆ ஆ அப்போ வியல் எங்கே பள்ளிக்கூடங்கள் போகிற வேறு?
திருநாவுக்கரசு மத்திய கல்லூரி
மத்திய கல்லூரிக்கா? ஆ ஆ. என்னத்தில் கொண்டு போய் தான் ஏற்றி கொண்டே விடுறது.
சைக்கிள் அணைத்தி கொண்டு போகிறது.
ஆ ஆ ஆ. இப்போ உங்க அதாவது உங்களோட அடிப்படை, அதாவது உங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஒரு மேலதிகமான அந்த பொருளாதாரத்தை கிட்டுறதுக்காக கோழி வளர்த்தால் தாக்கு பிடிக்கலாம்.
ஓமாம் ஓம் அல்ல
ஏன்னு எத்தனையாம் ஆண்ட காயம் அடைஞ்சதெல்லாம்?
நான் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒன்பது நாலாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, பிறகு அஞ்சாம் ரெண்டாயிரத்தி ஒன்பது அஞ்சாம் மாதம் பன்னெண்டாம் தேதி.
ரெண்டாயிரத்தி ஒன்பது தான், பன்னெண்டாம் தேதி திரும்பவும் காயப்பட்டது.
ம் திரும்ப
ஆ ஒரு மாதத்துக்குள்ள திரும்ப.
ஒரு மாதம்
ஆ ஆ ஆ.
பெரிய துயரத்துக்கு பிறகுதான் இஞ்சால வந்திருக்கிறீங்க இல்லையா? அங்கேயே திருமணம் முடிச்சிருந்தீங்களா?
இல்லை இல்லை, வந்துதான் வந்துதான்.
பிறகு வந்து தான் திருமணம் முடித்தது.
ம்
ஆ, ரைட் ரைட். ஆ ரெண்டு ஆ ரெண்டு பேருமே காயப்பட்டுக்கிறீங்க.
தடுப்பு போயிடுவேன். ஓ
ரெண்டு பேருமே இல்லாதாக்கள். ஏதோ பிள்ளைகளை வளர்த்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரக்கூடிய வாய்ப்பும் கூட முயற்சி தான் இல்லையா?
ம்
ம் ம். நாங்கள் உங்களோட கோரிக்கையை தெரியப்படுத்துகிறோம்க்கா. எங்கே நீங்கள் கூடு போட போகிறீங்கள், என்ன மாதிரி?
அங்கே நான் அதில் இருக்கு அந்த தேங்காய் போட்டுருக்கு அந்த அவடத்தில்.
ஆமாம், ஆ அதில் தான் கூடு போட போகிறீங்க. அதில் எப்படி பாதுகாப்பா உங்களுக்கு?
ம் அவடத்தில். ஓ அத்தி வரத்தை நாங்கள் கொஞ்சம் உயர்த்தி போட்டுட்டு இப்போ இப்படி அடைச்சிருக்கிற வேலி நாங்கள் இனி கொஞ்சம் இதாட்டி அடைக்கணும் வழியாலையும். ஓ போக விடாமத மாதிரி ஓரளவு இந்த ஒரு குறைச்சி தண்டோணும்.
வெளியாலையும் அடைக்கணும். ஆ கோழியெல்லாம் திறந்து விட்டு வளர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கோ?
ஒரு பின்னேற கையாக திறந்து விட்டு வளர்க்கலாம்.
ஆ ஆ ஆ பயம்தானே என்ன?
நாங்கள் நின்று கொண்டு விடணும். இல்லைன்னா நாய் மிருகங்களுக்கு பயன்தானே. இப்போ எங்கட கோழிகளுக்கு பழக்கப்பட்டது ஓடும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நாயில கண்டெல்லாம் ஓடி தண்டுங்கள். இப்போ வளர்க்குற கூட்டுக்குள்ளே வளர்க்குற கொஞ்சம் அதில் பாதுகாப்புக்கு ஓடி திரியாதுகள் தங்களுக்கு.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஓரளவுக்கு நீங்கள் ஏற்கனவே வளர்க்குறதால அந்த அனுபவங்கள் இருக்குது இல்லையா?
ம்
அம்மா
பிள்ளைன்றதான்.
ஆ
அம்மாங்க
ம்
ஆ தம்பி, நீங்கள் பாப்பா வளர்க்குறீங்களே? ஆ
ஓமண்ணுங்க ஓமண்ணுங்க.
சின்ன பாப்பா குஞ்சு பாப்பா இல்லை நிற்கிறது?
ஆட்ட பாப்பா குச்சி. ம் ம்
அம்மாங்க
<laughs>
மாமா
தம்பி, உங்களுக்கு என்ன பெயர்?
சொல்லுங்க சாதுரியாண்டு சொல்லுங்க.
உங்களுக்கு என்ன பெயர்?
சாதுரியாண்டு சொல்லுங்க. சாதுரியான்ட்டு ம் சொல்லுங்க.
ரெண்டும் பத்து மண்டால் ரெண்டு பத்து. எத்தனை அடி கல் உயரம் வைக்க போகிறீங்க?
மூன்று வரிகள் வைக்கணும்.
மூன்று வரி கல் வச்சு மேலுக்கு நெட் போட்டு, நெட் போட்டு மேலுக்கு கூரை
மூன்று வரி நெட்டு. ம் ம் சுவாத்தியமாக இருக்குமா? நான் காற்று பிடிக்கும்.
காற்று படும். என்ன
இந்த உயரம் வருமே இந்த.
ஓமா இந்த இது மூன்றுல அன்னைக்கு நினைக்கிறேன்.
மேலுக்கு என்ன கா போட போகிறீங்க?
மேலுக்கு எங்களுக்கு பெருசாக வெக்கையில் தானேன்னா தகரம் போடலாம். இல்லை என்றால் சீட்டு சீட்டுக்கு நிறைய செலவு தானே தகரம்.
ஆமாம், தகரம் போடலாமா? ஓகே, எனக்கு இருக்கா பாருங்க, மிஷினை கொண்டு பாருங்க எவ்வளோ வருதுண்டு. என்ன பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க.
ம் ஆமாம்.
என்ன எத்தனை தகரம் என்ன மாதிரி என்ன விலையில பார்த்துட்டு சொல்லு. இந்த உதவியக்கா உங்களுக்கு இப்போ kalaiyadi உதவுங்கிறவங்கள்ட்ட நீங்கள் அந்த வேண்டுகோளை விட்டுருக்கிறீங்க. அப்போ அவர்கிட்ட என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
kalaiyadi உதவுங்கிறவங்கள்ட்ட நான் கேட்டுக்கொள்வது என்னென்னு சொன்னால், நான் கேட்கிற இந்த உதவி திட்டத்தை எங்களோட எங்களோட கஷ்ட நிலைமைகளை கருத்தில் கொண்டு இந்த உதவினை செய்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆஹா.